வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு சாப்பாடு செய்கிறதுக்காக இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் அரிசி அதில் ஒரு கா இந்த டம்ளரில் கால் டம்ளர் பருப்பு, ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு, தக்காளி ஒன்று, கருவேப்பிலை, மல்லித்தழை. அதிகம் தக்காளி போடக்கூடாது, ரொம்ப புளிப்பாயிரும், அதனால் அதிகம் போடக்கூடாது. இப்போது இந்த அரிசியவும் பருப்பவும் ஒரு மணி நேரத்துக்கு ஊற வைக்கலாம். அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ பருப்பு சாதம் தாளிச்சிடலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை, அவ்வளோதான். குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கு. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி, மஞ்சத்தூள், இப்போ தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. அதில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்போட ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம்.
கொதித்ததுமே குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது குக்கரில் மூடி போட்டு விசில் போட்டு வச்சு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ மூடி விசில் போடலாம். பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.